ஆ என்னம்மா பண்ண போகிற?
கோதுமை போண்டா. கோதுமை போண்டா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்னைக்கு அதுதான் பண்ண போகிறேன்.
உள்ளே என்னென்னலாம் போட்டு வச்சுருக்க?
ஃபஸ்ட்டு கோதுமை மாவு அரை கிலோ மாவுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி போட்டிருக்கேன்.
ம்.
மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன்.
ஓகே.
கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, உப்பு, கொஞ்சம் சோடா மாவு போட்டு வச்சுருக்கிறேன்.
ஓகே.
இனிமேல் தண்ணி விட்டு நம்ம வந்து போண்டா போடுற பதத்துக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மாவை வந்து அப்படியே ஃபுல்லாக, ஏன்னா வெங்காயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணி நிறைய வரும், ஓரளவு வரும். நல்லா மாவு இங்கே பாருங்கள், மொதல் எப்படி ஒரு கெட்டி பதத்துக்கு வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு அதெல்லாம் பிசைஞ்சு விட்டுக்கணும். எல்லாமே மிக்ஸ் ஆகணும்ல. தண்ணி ஊற்றிட்டா அந்த அளவு டக்குன்னு மிக்ஸ் ஆகாது. அதனால் அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் பண்ணிக்கலான்னு.
ஓகே.
அது போக இது மிக்ஸ் பண்ணுற நேரத்துலேயே நம்ம வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டியை வச்சிடணும். எதுக்குன்னா நம்ம மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் விடக்கூடாது. அப்படி விட்டுட்டோம்னா எண்ணெய் நிறைய இழுக்கும். இது வந்து டிப்பு. ஏன்னா எப்போவுமே தண்ணி ஊற்றின பொருள் வந்து எண்ணெயை உரியிற தன்மை உண்டு. அதனால் நம்ம எப்போவுமே அடுப்பில் சிம்மில் ஃபஸ்ட்டு எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்குன்னே நம்ம மாவை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருமா. அம்மா போண்டாவுக்கு ஏற்ற பக்குவத்துக்கு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன்.
ம்.
அது போக இந்த குண்டானில் வந்து நான் தண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே.
எதுக்குன்னா நம்ம வந்து போட்டுட்டு நல்லா கை கழுவிக்கணும். இல்லைன்னா நம்ம கை லைட்டாக எண்ணெயில் பட்டுட்டாலும் இந்த மாவு அப்படியே நம்ம கையை வந்து அப்பி பிடிச்சிக்கும். அதனால் அதே மாதிரி கண்ணி அப்புறம் கரண்டி என்ன பண்ணும், அப்படியே ஒரு மாதிரி அழுக்காயிரும் பத்தியா. அதனால் அதனால் நல்லா இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து எப்படின்னா ரொம்ப போடக்கூடாது. இந்த மாதிரிக்கெலாம் ஒரு முக்கால் இது போட்டோனாலே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கச்சில் என்ன ஆயிரும்னா நல்லா வந்து உப்பு ஏறிக்கும். அதனால் நம்ம வந்து உப்பு வந்து ஒரு முக்கால் பதம் வர மாதிரி தான் போடணும். ம் டேஸ்ட் பண்ணியாச்சு, போதும். ஏன்னா கோதுமை மாவுக்கு வந்து உப்பு டக்குன்னு இழுக்கும், அதனால் இதே போதும். இப்போ வந்து நம்ம வந்து போண்டாவை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, ஆவி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ சிம்மில் வச்சுக்கிட்டு எப்போவுமே வடையோ போண்டாவோ எது போடணுன்னாலும் சிம்மில் வச்சுட்டு அப்படி போடலாம். ஆ தம்பி, நம்ம வந்து ஸ்நாக்ஸ் செய்கிறோம்ல, அதனால் பக்கத்தில் டீ வச்சுக்கலாம். ம் ஓகேவா?
ஓகே.
டீ வச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. அதனால் ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டேன். கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம்.
ம். ஸ்டார்ட்.
அடுப்பில் பாலை வச்சிடலாம். பால் கொதிச்சு ஃபஸ்ட்டு சர்க்கரை போட்டுடலாம். அடுத்தது சர்க்கரை போட்டாச்சு. அதுக்கு தேவையான சர்க்கரை போட்டுட்டேன்.
ஓகே.
அடுத்தால பால் கொதிச்சு வரட்டும், டீ தூள் போட்டுக்கலாம்.
ம்.
இதே மாதிரி ஒரு ஓட்டை குண்டான், கொஞ்சம் தண்ணி இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த குண்டானை நல்லா தொடச்சாச்சு. தொடச்சோன்னே என்ன பண்ணுறதுன்னா போண்டாவெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இது போட்டு வச்சுக்கலாம். இது போட்டுட்டு சைடில் என்ன பண்ணுங்கன்னா இதே மாதிரி தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் வச்சு வச்சுட்டிங்கன்னா இதில் உள்ள எண்ணெய்னா அதில் ஃபில்டர் ஆயிரும். நீங்கள் டிஷ்யூ போட்டிங்கன்னா அதில் நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கும் டிஷ்யூலலாம். அது யூஸ் பண்ணுறது நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி வந்து ஒரு ஓட்டை குண்டானில் போட்டு வச்சுட்டோம்னா அதில் எண்ணெய் உள்ள எண்ணெய் ஃபுல்லும் தோசையில் தோசைக்கல்லில் இறங்கிரும். அடுத்தால நம்மளுக்கு தோசை விட்றதுக்கு ஈஸியாக வரும். அதே மாதிரி இன்னொரு அடைசல் அப்படி போட்டுடலாம். பால் வந்து இப்போ பொங்க ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா சிம்மில் போட்டுட்டு டீத்தூள் போ கொட்டணும். டீத்தூள் வந்து நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இது சின்ன ஸ்பூன் தான், அதனால் ஒரு நாலு ஸ்பூன் போடுறேன். நாலு ஸ்பூன் போட்டு அது ஒரு கொதி வரட்டும். லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சிம்மில் போட்டுறணும். சிம்மில் போட்டுட்டு பாலை சிம்மில் போட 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 அது கொஞ்சம் வற்றி ஆடை படரும். ஆடை படர்ந்தால் மட்டும்தான் டீ வந்து டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கிடையில வந்து டீ டேஸ்ட் கொடுக்காது. கொஞ்சம் அது ஒரு தண்ணி பதத்தில் தான் இருக்கும். அதே இது வந்து கொஞ்சம் ஆடை ப படர்ந்துட்டுனா அது எப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். டீலேயே டீ வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அந்த மாதிரி ஆடை படர்ந்தானே காமிக்கிறேன். சிம்மில் போட்டுருந்தேன். இப்போ என்ன பண்ணணும்னா டீயை வந்து இப்படி என்ன பண்ணணும்னா ஃபுல்லாக வந்து இப்படி கிண்டிக்கணும். இனிமே வந்து அது என்ன பண்ணணும்னா தேயிலை நல்லா வெந்து வந்து ஸ்ப்ரெட் ஆகி அதோட வந்து கலர் எசன்ஸ் வந்து நல்லா இறங்கும். நல்லா இறங்குனதுக்கப்புறவு நம்ம நல்லா சிம்மில் போட்டோம்னா சிம்மில் கொதிக்கும். அதாவது பொங்கி வராது. லைட்டாக பொங்கி வர பொங்கி வர அப்படி ஸ்பூன் வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா வந்து இதாயிரும். நீங்கள் வந்து இறக்கிடலாம் டீயை. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். எல்லா போண்டாவும் சுட்டு முடிச்சாச்சு, சாப்பிட்டும் முடிச்சாச்சு. இது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காண்டி நாங்கள் போண்டா எடுத்திருக்கோம். இதை ரோஹித்திட்ட காமிப்போம், டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லலாம். அவன் என்ன ரிவ்யூ கொடுக்குறான்னு பார்ப்போம்.
இல்லாம ஒழுங்கா சாப்பிடணும் மூணு நேரமும்.
சூப்பராக இருக்குமா?
சூப்பராக இருக்கா?
ம்.
எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.